Jammu காஷ்மீரின் ரஜோரியில் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய சிறுவனை இந்திய ராணுவம் மீட்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர், காவல்துறையினர், உள்ளூர் டைவர்ஸ் ஒருங்கிணைந்து மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டது குறித்து செய்தியாளர் ராஜீவ் தகவல்களை வழங்க கேட்கலாம். ராஜீவ், என்ன விவரம்?
பிரியதர்ஷினி, ஜம்மு காஷ்மீரின் ரஜோரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக அங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. பல்வேறு பகுதிகளில், தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய நிலையில் பொதுமக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து அதற்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த ரஜோரி வெள்ளப்பெருக்கு பெருக்கெடுத்து ஓடும் அந்த ஆற்றில் சிறுவன் ஒருவன் சிக்கிய நிலையில் அவனை காப்பாற்றும் அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்திய ராணுவ படை, அதே போல தேசிய மாநில பேரிடர் குழுக்கள் வந்துட்டு இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதனை ஒயிட் ரைஸ் கார்பரேஷன் தங்களுடைய அந்த ட்விட்டர் பக்கத்தில் இதனை பகிர்ந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே மாநிலம் முழுவதுமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்துட்டு எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ரஜோரி மாவட்டத்தில் அரசு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளிலும் தண்ணீர் தேங்கி இயல்பு நிலை முற்றிலுமாக பாதிக்க பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எல்லை சாலைகளில் வந்துட்டு ரஜோரி உள்ளிட்ட பல்வேறு அந்த பகுதிகளில் அருகே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்துட்டு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தற்போது நிலைமை உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரியதர்ஷினி.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி ராஜீவ்.